அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கால அல்லாஹு தஆலா ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, புனிதம் நிறைந்த ரமதானினுடைய பகுதி நாட்கள் கடந்துவிட்டது. மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களிலும் இன்னும் உற்சாகத்தோடு சிறப்பான முறையிலே நல்லமுல் செய்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபை தரட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று சூரா அன்னூர் மற்றும் சூரா அல் ஃபுர்கான், சூரா அஷ்-ஷுஅரா மூன்று அத்தியாயங்கள் நிறைவாக ஓதப்பட்டிருக்கிறது. இதில் நம் எல்லோருக்கும் தேவையான ஒரு முக்கியத்துவமான வாய்ந்த ஒரு துஆவை அல்லாஹு தாலா சொல்கிறான். வாழ்க்கையில் சொல்லப்போனால் எல்லாரும் அந்த பிரார்த்தனையை கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட அவசியமான ஒரு விஷயத்தை சொல்கிறான். அந்த துஆவிலே ரெண்டு விஷயம் இடம்பெறுகிறது. அது என்ன துஆங்கிறத இன்ஷா அல்லாஹ் அந்த பயானுடைய முடிவில் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி குடும்பங்கிறது மனைவி மக்கள் என்ற இணைப்பு மிக்க வாழ்க்கை இருக்கிறத இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். தனியாக ஒட்டு உறவு இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கக்கூடிய நிலையை விட குடும்பத்தோடு வாழக்கூடிய காலகட்டத்திலே கஷ்டங்கள், சிரமங்கள், சில பல தியாகங்கள், இதோடு வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறது. இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே தான் இஸ்லாம் குடும்பத்தை சுமையாக பார்க்கவில்லை, பாரமாக பார்க்க சொல்லவில்லை. அது ஒரு சுகமான அனுபவம் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. நம்மளே பாருங்க, யாராவது ஒருத்தவங்களை ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறோம் அல்லது நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம், ஒரு கல்யாணம், ஒரு வீடு பால் காய்ச்சி, என்ன செய்வோம்? போய் கொடுக்கும்போது, பத்திரிகை கொடுக்கும்போது குடும்பத்தோடு எல்லாரும் வந்து சிறப்பு செய்யணும் சொல்கிறோமா இல்லையா? ஏன்? ஒரு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புக்கென்று மக்களிடத்திலும் ஒரு அங்கீகாரம் உண்டு. தனியாக போவதை விட குடும்பமாக சேர்ந்து போகிற பொழுது சில நேரங்களிலே விதிவிலக்குகளுக்கெல்லாம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? மரியாதையும் கூடுதலாக கிடைக்கிறது. எனவே தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பக்கத்திலே ஒரு ஈர நாட்டுக்காரர் வாழ்ந்தார். அவர் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார். வந்தவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், எங்கள் வீட்டிலே உணவு தயார் செய்யப்பட்டிருக்குது, நீங்க வரணும்னு அழைப்பு கொடுக்கிறார். பொதுவாகவே விருந்தோம்பலுக்கு ஒருவர் அழைத்தால் மனமுவந்து அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாத்தேன்னு சொல்லக்கூடாது, உங்க வீட்டில் வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, அல்லது தட்டி விடக்கூடாது. அவர் விரும்பித்தான் அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வது நம்முடைய பொறுப்பு, கடமை. சொல்லப்போனால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமை என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. உங்களை ஒருவர் விருந்துக்கு அழைத்தார், நீங்க போகணும், பதில் சொல்லணும், அது நீங்கள் அவருக்கு செய்யக்கூடிய கடமை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாருங்க, முகமது நபியை வந்து அழைக்கிறாரு, வெளிநாட்டுக்காரரு, மதீனாவிலே நாயகம் இருக்கிறார்கள், ஈரான் நாட்டுக்காரர் வந்தார். வந்தவர் அழைத்தார். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எனக்கு மட்டும்தானான்னு கேட்டாங்க.
ஆமா, உங்களுக்கு மட்டும்தான். என் மனைவி ஆயிஷாக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ, அவங்களுக்கு ரெடி பண்ணலையே, அப்ப நான் வரலன்ட்டாங்க. அப்ப நான் வரலன்னாங்க. திரும்பி போயிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு மனசு கேட்கல. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தார். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனசு மாறி இருக்குமான்னு பார்க்கறதுக்கு நபி மறுபடியும் அதே கேள்வி கேட்டாங்க, ஆயிஷா அம்மாக்கு இல்லையா அப்படின்னு. இல்லையேன்னாரு. அப்ப நான் வரலன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ஓ, மறுபடியும் போனார். வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவிட்ட கேட்டுட்டு கொஞ்சம் ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டு இப்போ வந்தார். நபி கேட்டாங்க, யாருக்கெல்லாம் விருந்து? உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் தான். அப்ப வாங்க போகலாம் என்று தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு போனதாக ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. இன்னைக்கு அப்படி நம்மளை கற்பனை பண்ணிக்குவோம், எப்படி கட் பண்ணி விட்டுட்டு போகலாம் என்பது நம்முடைய சிந்தனை, எப்படி அவுத்து விட்டுட்டு போகலாம் என்பது நம்முடைய பலருடைய சிந்தனையாக இருக்கிறது இல்லையா? இப்போ குடும்பத்திற்கென்று ஒரு அமைப்பும் மரியாதையும் இருக்கிறது. எனவேதான் இஸ்லாம் தான் ஒரு திருமண வாழ்க்கையை மார்க்கத்தின் பகுதி என்று சொல்கிறது. திருமணம் முடிக்காமல் சன்னியாசியாக அல்லது குடும்ப அமைப்பு இல்லாமல் தனியாக வாழுகிற வாழ்க்கை இருக்கிறது, அது மரியாதைக்குரிய வாழ்க்கை அல்ல. இஸ்லாம் சொல்லுது, ஒரு மனிதர் திருமணம் முடித்து விட்டால் இந்த மார்க்கத்தின் பகுதியை பூர்த்தி செய்து விட்டார். ஃபல் யத்தகில்லாஹ் ஃபி நிஸ்பில் பாக்கி, மீதி பாதியில் அவர் அல்லாஹ்வை பயந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன உணர்த்துதுன்னு கேட்டா, ஒருத்தர் திருமணம் முடிக்காம வாழ்ந்தார்னா அவர் அரை மனிதன் தான், அவர் மார்க்கத்துல பாதியை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பே கிடைக்காது என்பதை இது உணர்த்துகிறது. எனவேதான் உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாருமே நிக்கா செஞ்சாங்க. யாராவது நிக்கா செய்யாம குழந்தை குட்டி இல்லாம வாழ்ந்திருக்காங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் 33 வருஷம் வாழ்ந்தாங்க அந்த உலகத்துல. 33 வருஷம் அவங்க நிக்கா செய்யல. ஆனா நம்முடைய அகீதா, எண்ணம், நம்முடைய கோட்பாடு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாகவில்லை. பர் ரஃபஅஹுல்லாஹு இலை, அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை யாரும் சிலுவையும் மறக்க அடைக்கவில்லை, அவர்களை கொல்லவும் இல்லை, அல்லாஹ் உயர்த்தி விட்டான் தன்னளவிலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மறுபடியும் வருவாங்க. கியாமத்தின் நெருக்கத்திலே ஈசா நபி வருவார்கள். வந்து 7 ஆண்டு வாழ்வார்கள். அவங்களுக்கு மொத்தம் 40 வருஷம் ஆயுள். 33 வருஷம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. மிச்சம் 7 ஆண்டு வாழ்வார்கள். அந்த 7 ஆண்டு காலத்திலே எங்கே வருவார்கள், எந்த ஊரில் இறங்குவார்கள், எந்த இடத்திலே அவர்கள் தங்குவார்கள், நிக்கா செய்வார்கள், குழந்தை பெற்றுக் கொள்வார்கள், எங்கே மரணிப்பார்கள், எங்கே அடக்கம் செய்யப்படுவார்கள் என்பது உட்பட எல்லாம் தெல்ல தெளிவாக நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீதுகளிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அது நமக்கு செய்தி இல்லை. பின்னால் வரக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாமும் கூட இந்த உலகத்தில் வாழுகிற அந்த 7 ஆண்டு காலத்திலே கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டியெல்லாம் பெற்று தான் வாழ்வாங்க என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே திருமண வாழ்க்கை குடும்பமோடு இணைந்து வாழ்க்கை இருக்குது, அதுதான் ரொம்ப நல்ல வாழ்க்கை. இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறோமா இல்லையா? கோடிகளில் புரண்டவர்கள், ஒன்று சாதாரணப்பட்டதுனா இல்லை, கோடிகளில் புரண்டவர்கள். சில நபர்களை நான் பெயர் சொல்ல தவிர்க்கிறேன். தன்னுடைய வீட்டிலே வளரக்கூடிய நாய்களுக்கும் கூட சொத்தெழுதி வைத்தார்கள். ஆனால் அவரின் கடைசி காலத்திலே வருத்தப்பட்டிருக்கிறார்கள், நமக்கு ஒரு குடும்பம் இல்லையே, மனைவி இல்லையே, நமக்குன்னு பிள்ளைகள் இல்லையே என்று வருத்தப்பட்டு நொந்திருக்கிறார்கள் என்பதாக சமகாலத்தினுடைய நிகழ்ச்சிகளை நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே திருமணம், குடும்பம் என்பது, மனைவி மக்கள் என்பது மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் ரெட்டிப்பாக தரக்கூடிய இடம். எனவே தான் தமிழிலே அழகாக சொன்னான், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னா இல்லையா? அல்லாட்ட நம்ம ஒவ்வொரு நாளும் துவா செய்கிறோம். தெரிஞ்சு கேட்குறோமோ தெரியாம கேட்குறோமோ தெரியல, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு துவா தெரியும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். 3 அம்சம் இருக்கு இதுல. யா அல்லாஹ், அந்த உலகத்திலும் எனக்கு நல்லதை கொடு, ஆகிரத்திலும் நல்லதை கொடு, நரக நெருப்பை விட்டு என்னை காப்பாத்திரு. இதுதான் 3. இந்த 3 அம்சம் இந்த துவாவில் இருக்கிறது. இந்த துவா எங்க ஓதப்பட வேண்டிய துவா தெரியுமா? எல்லாருமே கேட்கிறோம், ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்கிறோம். ஆனா முக்கியமா மக்காவுக்கு போய் வந்தவர்களுக்கு தெரியும், உம்ரா ஹஜ்ஜி செய்தவர்களுக்கு தெரியும், புனித காபாவை தவாஃப் செய்வார்கள், சுத்தி வருதல், வலம் வருதல். அதிலே 4 பக்கங்கள் இருக்கிறது காபாவுக்கு, சதுர வடிவத்தில் இருக்கிறதுனால 4 பக்கம் இருக்குது. அந்த 4 பக்கத்துல ஒரு பக்கம், அதாவது நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு கண்ணை கட்டி காற்றில் விடுவதை போன்று இருக்கும் பார்க்காதவர்களுக்கு, பார்த்தவர்களுக்கு தெரியும். ருக்னே யமானி என்று ஒரு கார்னர் இருக்குது. 4 கார்னர் காபாவுக்கு, அதுல ஒரு கார்னருக்கு பேர் ருக்னே யமானி. இன்னொரு கார்னர்ல தான் ஹஜருல் அஸ்வத் கல் இருக்குது. ரசூல் சொன்னாங்க, ருக்னே யமானி என்ற கார்னர்ல இருந்து ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய கார்னர் வரைய எல்லா சுத்திலையும் தனித்தனி துவாக்களை சொல்லி கொடுத்த நபி அந்த இடத்துல மட்டும் பர்டிகுலரா 7 சுத்திலையுமே இந்த துவாவை தான் ஓதணும். ரப்பனா ஆத்தினா துவா தான் ஓதணும். 7 சுத்திலையுமே அதே துவா தான். நீங்க யோசிங்க, அப்ப அந்த துவாவினுடைய வேல்யூ என்ன, எதற்கு அந்த துவா? ஆனா உலகத்தினுடைய நன்மையும் கேட்க சொல்றான் அல்லாஹ், மறுமையினுடைய ஆகிரத்தினுடைய நன்மையும் கேட்க சொல்றான். சொல்ல போனா உலகத்தினுடைய நன்மையை தான் ஃபர்ஸ்ட் சொல்றான். உலக நன்மை என்பது என்ன? அறிஞர்கள், முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் 9 விஷயத்தை எழுதுறாங்க. உலகத்துல ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நன்மையை தந்தானா என்ன அது? 9 செய்தி சொல்றாங்க. அந்த 9ல 1 முக்கியமானது நல்ல மனைவின்றாங்க. நல்ல மனைவி ஒருத்தருக்கு உலகத்துல கிடைச்சதுன்னா உலகத்திலேயே அல்லாஹ் அவருக்கு நல்லதை கொடுத்துட்டான்னு அர்த்தம். எனவே தான் தமிழ்ல எப்படி சொன்னான், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னா இல்லையா? எனவே அன்பான சகோதரர்களே, நல்ல மனைவியை எதிர்பார்ப்பது தவறல்ல. அதே போன்று நல்ல மனைவிக்கான அடையாளம் என்ன என்பதையும் மார்க்கம் அழகாக சொல்லி தந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நசாயி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது, மஸ்தஃபாதல் முஃமினு பஅத தக்வல்லாஹி கைரன் லஹு மின் ஜௌஜத்தின் சாலிஹா. ஒரு மனிதருக்கு இறையச்சத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். உண்மையே கிஃப்ட் அது, அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய பெரிய பரிசு. ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வின் அச்சம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, அந்த சிந்தனையோடு அவர் வாழுகிறார், அந்த அடிப்படையிலே அவர் தொழில் செய்கிறார், அந்த அடிப்படையிலே நடக்கிறார், அந்த அடிப்படையிலே உடுத்துகிறார், அந்த அடிப்படையிலே குடும்பம் நடத்துகிறார்னா பெரிய பாக்கியம் அவருக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்றது. இதுக்கு பின்னாடி ஒரு மனிதனுக்கு கொடுத்த அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட் என்னன்னா நல்ல பொஞ்சாதி அல்லாஹ் கொடுக்கிறது. நல்ல பொஞ்சாதியை கொடுக்கிறது. நல்ல பெஞ்சாதி என்றால் யாரு? ரசூலுல்லாஹ் அடையாளம் காட்டினாங்க, சொன்னாங்க பாருங்க, இன் அமரஹ அதாஅத்துஹு, இவர் சொன்னால் அந்த பெண் கேட்கும்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இவர் சொன்னால் அந்த பெண் கேட்பார்கள். வ இன் நதர இலைஹா சர்ரத்துஹு, இவர் அந்த பெண்ணை பார்த்தால் அந்த பெண் இவரை சந்தோஷப்படுத்துவாள். அடுத்து சொன்னாங்க, வ இன் அக்ஸம அலைஹா அபர்ரத்துஹு, ஒரு விஷயத்தை இப்படித்தாமா செய்யணும் என்று சொன்னால் அதை அந்த பெண் அப்படியே உண்மைப்படுத்துவாள், மாற்று கருத்தோடு முகத்தை திருப்பி கொண்டு போக மாட்டாள். 3. நாலாவது சொன்னாங்க, வ இன் காப அன்ஹா ஹஃபிதத் மாலஹா வ நஃப்ஸஹா, இவர் வெளியூருக்கு போய்விட்டால் தன்னையும், அதாவது தன் கற்பையும் தன் கணவனால் கிடைத்த பொருளையும் பேணி பாதுகாப்பாள். இந்த 4 அம்சம் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அவளே மிகச்சிறந்த பெண்ஜாதி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பர்களே, இதுல ஒண்ணு பார்த்தா சந்தோஷப்படுத்துவாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தாலே நிறைய பேத்துக்கு பயமா இருக்குது, மனைவியினுடைய சத்தம் கேட்டாலே நிறைய பேத்துக்கு பதட்டமா இருக்குது. முல்லாவினுடைய கதை நாம் அடிக்கடி சொல்வது உண்டு இல்லையா? முல்லா ஒரு நாள் கட்டிலில் படுத்து கிடந்தாராம், ஒய்யாரமான கட்டில். கட்டிலில் படுத்து கிடந்து நான் மேலே உதட்டில் கையை வச்சு எதையோ யோசிச்சுட்டே இருந்தார். யோசிச்சுட்டே இருந்தவர் டமான்னு கீழே விழுந்துட்டார். அந்த அம்மா அங்கேயும் சத்தம், என்ன சத்தம் அப்படின்ச்சு. ஒன்றும் இல்லைம்மா, சட்டை கீழே விழுந்துச்சுமான்னாரு. சட்டை விழுந்தா ஏன் இவ்வளவு சத்தம்? அந்த சட்டைக்குள்ள நான் இருந்தோம்ல அப்படின்னாரு. ஒரு சின்ன வார்த்தை தான், அவருக்கு எவ்வளவு பெரிய அதை பட்ட சங்கடம் பாருங்க. அரிஸ்டாட்டில் கேள்விப்பட்டிருக்கோமா? அரிஸ்டாட்டில் ரொம்ப பெரிய விஞ்ஞானி. அவர் எப்பொழுதுமே மாணவர்களோடு சுத்தி சுத்தி இருப்பார். ஒரு நாள் வந்து அவருடைய வீட்டு வாசலிலே திண்ணையிலே மாணவர்கள்லாம் உட்கார்ந்து அவர்கிட்ட நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க, விவாதம் போய்கிட்டு இருக்கு நல்ல கண்டுபிடிப்புகளை பத்தி. அங்க வீட்டுக்குள்ள மனைவி ஓன்னு சத்தமா சத்தம், இவர் வேற வேலையே கிடையாது, யாரையாவது கூட்டு வந்து உட்கார்ந்து எப்படி கதைக்க வேண்டியது, வேற மனுஷனுக்கு ஏதாவது பொழப்பு இருக்கா என்று கோன்னு சத்தமா சத்தம். இவருக்கு ஒண்ணுமே புரியல, பசங்க வேற வந்திருக்காங்க, விருந்தாளிகள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, இப்படி அந்த அம்மா கத்திட்டு இருக்கேன்னு சொல்லி. இருந்தாலும் காதுல கேட்காத மாதிரியே அந்த பிள்ளைங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு வேகமா அந்த அம்மா உள்ள இருந்து ஒரு குடம் நிறைய தண்ணியை கொண்டு வந்து தபான்னு தலை மேல ஊத்துச்சாமா. யார் மேல? அரிஸ்டாட் மேல மொத்தமா ஊத்துச்சான். அவர் அப்படி நினைச்சிட்டு ரொம்ப கூலா சொன்னாராம், இவ்வளவு நேரம் இடி இடிச்சுது, இப்ப மழை பெஞ்சிருக்குன்னாராம். இவ்வளவு நேரம் என்ன செஞ்சது? இடி இடிச்சுது, இப்ப மழை பெஞ்சிருச்சு, விட்டுருங்க, இதை அப்படிதான் பார்க்கணும், கடந்து போகணும் என்று அரிஸ்டாட்டில் சொன்னதாக ஒரு செய்தி உண்டு. அன்பு சகோதரர்களே, இப்போ உலக வாழ்க்கையிலே நல்ல குடும்பம் அமைவது என்பது மிகவும் சிறப்பானது. ஒன்றை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதனுக்கு சிறந்த மனைவி கிடைத்தாள் என்றால் அவன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து போய்கொண்டே இருப்பான். இதுக்கு ஆப்போசிட்டா ஒரு மனிதனுக்கு மனைவி அவன் எதிர்பார்ப்பதை போன்று அல்லது அவனுடைய துன்யா ஆகிரத்துல சப்போர்ட் இல்லாத மாதிரி அமைஞ்சு போச்சுன்னா அதுவே அவனுடைய லைஃபை மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆக்கிவிடும். எனவேதான் தமிழில் அழகாக சொல்லி வைத்தான், ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறார். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் யார் அந்த பெண்?
முக்கியமாக தாயாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம், இல்லையா? அப்ப மனைவியினுடைய ரோல் இருக்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. எனவே அந்த பெண்மணி, அந்த மனைவி தனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துஆ கேட்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. தனக்கு அமையப்பெற்ற குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய முக்கிய கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய மனைவி என்பவள் தன்னை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவளாக, தனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஆறுதலையும் தரக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறது இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் சொல்லுகிறான், அடுத்து குடும்பத்தினுடைய இரண்டாவது ரோல் முக்கியமா பிள்ளைங்க, பசங்க. பிள்ளைங்க என்பவர்கள் நாம் துவா செய்து அவர்களை உருவாக்க வேண்டும். நமக்கு கிடைத்த பிள்ளைகளை சபிக்க கூடாது, திட்டக்கூடாது, வரம்பு மீறி அவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடாது. இதுவெல்லாம் இஸ்லாம் காட்டக்கூடிய முறை. இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸை பார்க்குறோம், கடினமான வார்த்தைகள், சபிக்கிற வார்த்தைகள், அந்த பிள்ளைகளை வந்து அப்படி கரைச்சி கொட்டுற மாதிரி வார்த்தைங்க, சனிய அப்படின்னு சொல்லி தான் காலைல எழுப்புறாங்க. வரலாறுகள், அதாவது ஆய்வாளர்கள் சொல்றாங்க, பிள்ளைங்களை படுக்க வைக்கும் போதும் காலையில எழுப்பும் பொழுதும் நல்ல வார்த்தைகளை சொல்லி படுக்க வைக்க வேண்டும். நல்ல வார்த்தைகளை சொல்லி காலையில் எழுப்ப வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த வீட்லயாவது காலையில பள்ளிக்கூடத்துக்கு எழும்பும்போது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தை சொல்ல எழுப்பப்படுது? சீபத்து எஞ்சிய ஏன் இம்பிட்டு பாடுபடுத்துற என்று படாத வார்த்தைகளை சொல்லித்தான் எழுப்புகிறோம், இல்லையா? அன்பர்களே, பெற்றோர்களாகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு கேட்கிற துவா இருக்கிறதே அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெற்றது. 3 துவா இருக்கிறது. அந்த 3 துவா என்பது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், மறுக்கவே மாட்டான். ரசூல் சொன்னாங்க, முதல் துவா என்ன? துஆ உல் முசாஃபிர், ஒரு பயணி செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ரெண்டாவது துஆ உல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா, பிறரின் மூலமாக அநியாயம் செய்யப்பட்டிருக்காரு, இவருடைய துவா அல்லாஹ் ஏத்துக்குவான். மூணாவது சொன்னாங்க துஆ உல் வாலிதி லி வலதிஹி, பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய துவா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளைங்களுக்கு பெற்றோர்கள் துவா செய்யணும், பிள்ளைங்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்ய வேண்டும். இப்படி துவா செய்வது நபிமார்களுடைய சுன்னத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சிருக்காங்க, குர்ஆன்ல வருது, ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு நல்ல புள்ளைய கொடு ரப்பே கேட்டாங்க. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ, யா அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் தொழுகையாளியாக ஆக்கி கொடு அப்படின்னு கேட்டாங்க. தொழக்கூடிய நபர்களாக ஆக்கி கொடு இப்ராஹிம் நபி கேட்டாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதாக குர்ஆன் சொல்லுகிறது, ஃபஹபிலி மின் லதுன்க வலியா, எனக்கு உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு உதவியாளரை, எனக்கு ஒரு பிள்ளையை கொடு அப்படி சொல்லி சொன்னாங்க. வஜஅல்ஹு ரப்பி ரதியா, நீ எனக்கு தரக்கூடிய பிள்ளையை நீ பொருந்தி கொள்ளக்கூடிய விதத்துல கொடு, நல்ல பிள்ளையா கொடு அப்படின்னு கேட்டாங்க. இப்ப பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செஞ்சிருக்காங்க. 40 வயது அடையும் பொழுது நாம் எல்லாம் எப்படி துவா செய்ய வேண்டும் என்று குர்ஆன் கற்றுத்தருது. எல்லாருக்கும் 40 கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய துவா எப்படி இருக்குன்னு குர்ஆன் சொல்லுது. நீங்க பாக்குறத பார்த்தா ஹஜரத் இன்னும் அந்த வயசு வரலன்றதுக்காண்டி ரொம்ப இளமையே பேச மாதிரி தெரியுதுன்னு பாக்குறீங்க. நம்மளும் அந்த வயசுக்கு வரதான் ஆகணும் எல்லாரும். 40 கிராஸ் பண்ணிட்டா இந்த துவாவை கேட்கணும். குர்ஆன் சொல்லுகிறது. என்ன துவா கேட்க வேண்டும்? மூணு முக்கியமான துவா கேட்க வேண்டும். என்ன துவா? ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை. யா அல்லாஹ், நீ எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் கொடுத்த அருளுக்கு உனக்கு நன்றி செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு. ஃபர்ஸ்ட் துவா. ரெண்டாவது துவா என்னது? வன் அமல சாலிஹன் தர்லா, நீ விரும்புகிற விதத்திலே நான் நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு. ரெண்டு. மூணாவது முக்கியமா, வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என் பிள்ளைகளை எனக்கு சாதகமாக ஆக்கி வை, எதிரியாக ஆக்கிறாத. நிறைய வீடுகள்ல அப்பாவும் மகனுக்கும் எதிரும் புதிரும், பூனையும் எலியும் மாதிரி எப்படி பாஞ்சுக்கு நிக்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா? பாக்குறோமா இல்லையா? வருடக்கணக்கில் பேசாமல், வருடக்கணக்கில் சந்திக்காமல், முசாஃபஹா செய்யாமல், அவர்கள் நேர் முகத்தை கூட முகத்துக்கு முகம் பார்க்காமல் இருக்கக்கூடிய வீடுகள் நிறைய இருக்கிறது. இஸ்லாமிய வீடுகளை சொல்லுகிறேன். இப்ப அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்கணுமா? மூணு துவா கேளுங்கள். அதில் மூணாவது, என் பிள்ளைகளை எனக்கு சாதகமா ஆக்கி வச்சிரு, நல்ல பிள்ளையா ஆக்கி வச்சிரு. நான் நொந்து போகக்கூடிய விதத்துல, நான் வருத்தப்படக்கூடிய விதத்துல, நான் அப்படியே தலகுனியக்கூடிய விதத்துல என் பிள்ளைகளை நீ ஆக்கிறார் ரப்பே என்று 40 வயதை கடந்தவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நேற்று கூட ஒரு நண்பரிடத்துல பேசி கொண்டிருக்கும்போது அவர் சொன்னார், மக்கா இமாம் அப்படின்னாலே சுதேசி இமாம் தான். எல்லாத்துக்கும் தெரியும். 1980களிலே தெரியும் எல்லாத்துக்கும் இல்லையா? கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக மக்கமா நகரிலே புனித ஹரம் ஷரீஃபிலே இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அவர் இமாம் மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர், அங்க இருக்கக்கூடிய எக்ஸ்டென்ஷனுடைய அந்த பொறுப்பினுடைய முக்கிய தலைவர் அவர். இமாம் என்ப இந்த கேட்டகரிலாம் தாண்டி வேற எங்கேயோ போயிட்டார். அல்லாஹ் எங்கேயோ கொண்டு உயர்த்தி வச்சுட்டான். அந்த இமாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப சேட்டை பண்ணுவாராம், ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இமாம் சுதேசி. அவங்க அம்மா சத்தம் போடுவாங்களாம், உன்னையெல்லாம் அல்லாஹ் காபத்துல்லாக்கு தான் இமாம் ஆக்கணும். எப்படி அவங்க சத்தம் போடுறது கூட துவாவாக சத்தம் போடுவாங்களாம். உன்னையெல்லாம் அல்லாஹ் தஆலா காபால கொண்டு போய் இமாமா வைக்கட்டும், உன்னையெல்லாம் அல்லாஹ் காபால இமாமா ஆக்கட்டும். இப்படி சொல்லி சொல்லி தான் அந்த தாய் அந்த பிள்ளையை திட்டவும் கூட செய்திருக்கிறார். எப்பவோ ஒரு தடவை செய்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் போல் தெரிகிறது. அல்லாஹ் ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக இமாமாகவே இருந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்களின் இதயத்திலே அவர்களுடைய குரல் வந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும். இமாம் சுதைசின்னு சொன்னாலே அவருடைய அந்த கணீர் குரல் நம் காதுகளில் நுழைந்து உள்ளங்களை குடைந்து எதை எதெல்லாமோ செய்து விடுகிறது இல்லையா? நல்ல துவா. மூணு விஷயத்துல ஆப்போசிட்டா துவா செய்யக்கூடாது எப்போதுமே. மூணு காரியத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மூணு விஷயத்துல நீங்க ஆப்போசிட்டா எதிராக நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நடந்து போயிரும். நான் லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராகவே கேட்கக்கூடாது. எத்தனை நாள் தான் இப்படி படுக்கையில படுத்திருக்கு, இந்த நோயில எம்பிட்டு பாடுபடுறேன், இறைவா என்னை எடுத்துக்க, ஏன் நான் இருந்து என்னத்தை கண்டேன், ஏன் இன்னும் நான் இப்படி கிடக்கிறேன் என்றெல்லாம் உங்களுக்கு நீங்களே நொந்து கொள்ளக்கூடாது, எதிராக துவா செய்யக்கூடாது. ஒண்ணு.
வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எதிராக நீங்க செய்யக்கூடாது. அடுத்தடுத்து அடி, அடுத்தடுத்து லாஸ், அடுத்தடுத்து நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஏமாந்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த முசீபத்தை கட்டி அழுந்து என்ன செய்ய, என்ன தொழிலை வச்சாலும் நமக்கு முன்னேற்றமே இல்லையே, முசீபத்தை இத்தோட கையில வந்து அத்து விட்ட வேண்டியதுதான் என்பது போன்று உண்டான எதிர்மறையான வார்த்தைகளை பொருளாதார விஷயத்துல பேசக்கூடாது. ரெண்டாவது. மூணாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராகவும் பேசி விடாதீங்க. சனியனே, ஏன்டா நீ திருந்துற மாதிரியே தெரியலையேடா, நீ திருந்துற மாதிரி தெரியலையே, உன் எதிர்காலத்துல மொத்தமா சூனியமாயிரும் போல தெரியுதே. இந்த மாதிரியான வார்த்தைகள் சர்வசாதாரண புழக்கத்தில் இருக்கிறது. நீங்கள் அப்படி செய்வது கோபத்தில் செய்யலாம், அந்த வார்த்தையை வெளிப்படுத்தலாம், அல்லது ஏதோ ஒரு நெருக்கடியிலே இப்படி சொல்லலாம். ஆனால் அது உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலே பழித்து போய்விடலாம், உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை அது சீண்டி பார்த்து விடலாம். எனவே நீங்கள் மறந்தும் கூட இந்த மூணு விஷயத்தில் எதிராக நீங்கள் துவா செய்து விடாதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பான சகோதரர்களே, நல்ல துவாக்களை செய்ய வேண்டும். குறிப்பாக மனைவிக்கு எப்படி கேட்கணுமோ அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் நல்ல துவா கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு கண் குளிர்ச்சியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய பிள்ளைகளை கொடு, மனைவியை கொடு, குடும்பத்தை அமைத்து கொடு என்று கேட்க வேண்டும். பிள்ளைகளுக்கு ரொம்ப துவா செய்யணுங்க. குறிப்பாக நம் வீடுகளில் சின்ன குழந்தைகள் இருக்கும். சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நான் ஒரு துவா சொல்லித் தருகிறேன், கண்டிப்பாக வீட்டிலே உங்கள் வீட்டிலே இருந்தால் அல்லது உங்கள் உறவுகளின் வீட்டிலே இருந்தால் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஹஸரத் ஹசன், ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும். பொதுவாகவே கண் பாடுங்கிறது யாருக்கு அதிகமாக அட்டாக் ஆகும் சொல்லுங்க பாப்போம்? சின்ன பிள்ளைங்களுக்கு. அந்த சின்ன பிள்ளைங்கள்ட்ட இருக்கக்கூடிய இயற்கையான அழகு, அந்த இயற்கையான துருதுரு என்ற அந்த துடிப்பு, அந்த இயற்கையாக அப்படியே அவர்கள் பேசக்கூடிய மழலை பேச்சு, இதுவெல்லாம் நிறைய பேருடைய நல்ல கண்ணும் உண்டு, நொல்ல கண்ணும் உண்டு இல்லையா? அந்த நொல்ல கண்ணின் மூலமாக சில பாதிப்புகளை ஏற்பட்டுவிடும். அது எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்கென்று கற்றுக் கொடுக்க ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹுசைன் ரலியல்லாஹு கூட்டு மடியில உட்கார வச்சுட்டு இப்படி துவா சொல்லுவாங்களா, இன்ன அபாக்குமா கான யுஅவ்விது பிஹிமா இஸ்மாஈல வ இஸ்ஹாக. உங்கள் தகப்பனார், உங்கள் பாட்டானார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் பிள்ளைகளுக்கு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் இந்த துவாவை தான் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பாருங்க, உங்க வாப்பா பாவா இப்ராஹிம் நபியிடத்து கற்றுக் கொடுத்த துவா உங்களுக்கு நான் இப்ப செய்ய போறேன், அவங்க செஞ்சு நான் செய்ய போறேன், இதை அப்படியே விட்டுறக்கூடாது, காலத்துக்கும் பின்னாடி வரணும். காரணம் இது பாவா கற்றுக் கொடுத்தது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்ததுன்றதை உணர்த்திட்டு அந்த துவாவை சொல்லி கொடுக்காங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா. மூணே வார்த்தை தான், தேவைன்னா என்கிட்ட கேட்டு எழுதி வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மூணு வார்த்தையை கொண்டு ஓதி அந்த பிள்ளைகளிடத்திலே தஅவீது செய்து விட்டு தான், அதாவது பாதுகாப்புக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கு வளையம் போட்டு விட்டு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே அனுப்புவார்கள். இதனுடைய பொருள் என்ன? பரிபூரணமிக்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு உனக்காக அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன்.
ஷைத்தானின் தீங்குகளை விட்டு பாதுகாப்பு தருகிறேன், உங்களை தீண்டக்கூடிய கண் பார்வையிலிருந்து உங்களுக்காக வல்ல அல்லாஹ்விடத்திலே நான் காவல் தேடுகிறேன் என்ற துவாவை ஓதிவிட்டு நம் பிள்ளைகளிடத்திலே ஊதிவிட்டு நமக்கான வேலைகளை, நம்முடைய வெளியே கிளம்பக்கூடிய விஷயத்தை செய்தால் தீங்குகள் ஏற்படாது, பார்வைகளுடைய அந்த தாக்கம் ஏற்படாது, கெட்ட பார்வையிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த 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 பிரச்சனைகள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சந்திக்காது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கற்றுத்தந்தார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இங்கே நமக்கான செய்தி என்னன்னா,